வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். பூஜை அறையில் நீர் வைப்பது. பூஜை அறையில் இப்போ பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறோம். ஏன் தண்ணி வைக்கணும்? பூஜை அறையில் ஏன் நீர் வைக்கணும்? நீர் வழிபாடு என்பது ரொம்ப முக்கியம். நீர் தான் செல்வத்தை குறிக்குது. ஒரு வீட்டுக்குள்ளார பஞ்சபூதங்கள் சம அளவில் இருந்துச்சு அப்படின்னா வச்ச நீர் குறையாது. ஒரு வீட்டில் நெருப்பின் தன்மை அதிகமாயிருச்சு, இல்லை வாயுவின் தன்மை அதிகமாயிருச்சுன்னா அந்த வீடுகளில் தண்ணீர் சேர்த்து வைத்திருந்தால் அந்த நீரானது எவாப்ரேட் ஆகும். நீர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில வீடுகளில் பூஜை அறைகள்னு ஏன் வச்சாங்கன்னா, மனதை ஒடுக்குவதற்கும் மனதை சரியான முறையில் பயிற்சி செய்வதற்கும் சலனமில்லாத ஒரு தன்மையை, ஒரு விதமான குழப்பம் இல்லாத ஒரு மனநிலையில் நாம் இருந்து நம்முடைய வாழ்க்கை எப்படி நாம் வாழ்கிறோம் என்கின்ற பேருண்மையை தெரிந்து கொள்வதற்கு வீடு பெரு இன்பம் அப்படின்னு ஒன்று வச்சாங்க. விடுதல் பெறுதல் இன்பம் அப்படின்னு வச்சாங்க. அப்போ எதை விடுதல், எதை பெறுதல், எது இன்பம் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வீடுகளில் பொறுத்தளவில் அடுப்படி எந்த அளவில் இருக்குதோ, அடுப்படி எந்த அளவில் இருக்கிறதோ அந்த அளவிற்கு பொறுத்தளவில் பூஜை அறையும் அதே அளவு இருந்தால் அந்த வீட்டில் செல்வத்தை இழுத்து கொண்டுட்டு வரும். இது ரொம்ப முக்கியம். அடுப்படி தான் அப்படின்னு நம்ம ஏளனமாக நினைக்கக்கூடாது. நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது பூஜை அறை. சுவாமி படங்கள்லாம் நிறைய மாட்டியிருக்கும். அந்த சுவாமி படங்கள் மாட்டும் பொழுது ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு உணர்வுகள் உண்டு. இப்போ நம்ம அப்பா அம்மாவோ சிறு வயசுலேருந்து பார்க்குறோம், இறந்துடுறாங்க. அவங்க ஃபோட்டோவை பார்க்குறோம். அம்மா ஃபோட்டோவை பார்த்த உடனே அம்மாவோட நினைவெல்லாம் வருது. நிறைய பேர் ஈகோவோடு வாழ்ந்திருப்பான், அம்மாவை அம்மான்னு கூப்பிடாம கூட இருந்திருப்பான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா பக்குவம் அடைஞ்ச பிறகு அம்மா இல்லாத பொழுது அம்மா சொன்ன அருமை பெருமையெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். நான் உயிரோடு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அம்மாவை சரியாக கவனிச்சிருக்கலாமே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வருவது இயற்கை தான். ஆனால் நம்ம ஈகோவை உடைச்சா தான் மனிதனாக நிலையவே அடைய முடியும். அதனால் மனிதன் என்ற சொல்லுக்கு நினைப்பவன் என்று பொருள். எதை நினைக்கணும், யாரை நினைக்கணும்? வாழும் பொழுது தாய் தந்தையர். எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுடாடே, நீ உங்கள் அப்பா எங்கள் அப்பா தோலை உரிச்சு போடுவார், இதெல்லாம் பண்ணிட்டு போனேன்னா அப்படின்னு சொல்கிறான், பயப்படுறான்ல. ஒரு உயிர் பக்குவமாக வளர்க்கணுங்கிறதுக்கு பேரண்ட் எடுத்துக்கிற முயற்சி ரொம்ப கடுமை இல்லையா? இப்போ ஒவ்வொரு உயிர்களும் ரொம்ப சிறப்பாக இந்த பூமியில் வாழணும். அதற்கு உண்மையான கடவுள் அப்பா அம்மா தான். அதனால் அப்பா அம்மா ஃபோட்டோவை பார்த்த உடனே நமக்கு ஞாபகம் வருது, ஒரு பயம் வரும். ஒழுக்கமாக குடும்பம் நடத்தணும். பெரியவங்களுடைய படத்தை வீட்டில் மாட்டியிருக்கிறதுடைய நோக்கமே அதுதான். அப்போ அவர்களுடைய உணர்வுகள் வரும் பொழுது நமக்கு அழுகை வரும், நமக்கு நா தழுதழுக்கும். இப்படியெல்லாம் வரும் பொழுது நம்ம உடம்புல சில மாற்றம்லாம் வருது. இப்போ ஒவ்வொரு படமும் சொல்லக்கூடிய கதை இதுதான். வீடுகளில் உக்கரமான ஃபோட்டோவெல்லாம் மாட்டக்கூடாதும்பாங்க சாமி ரூமில். ரொம்ப மென்மையான சாத்வீகமான ஒரு லக்ஷ்மி, மகாலட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகப்பெருமான், இப்படி சாந்த சுரூபம் உள்ள கடவுள்களை படங்களை தான் மாட்டணும். இந்த படங்களில் சில நேரங்களில் பக்தனின் நம்ம வணங்குறோம் பாருங்க, கான்ஃபிடென்ட்டா நம்ம வணங்குறோம் பார்த்தீங்களா, அது வணங்கும் பொழுது நம்மளுடைய பக்தி உண்மையாக தூய்மையாக இருக்கிற பட்சத்தில் இறைவன் அந்த போட்டோவில் இருந்து வெளிப்பட்டு வருவான். அப்படி வரும் பொழுது அந்த இடத்தில் ஒரு விதமான மனமும் குணமும் ஏற்படும். சாதாரண ஊதுபத்தி தான், சாதாரண விளக்கை என்ன பொறுத்துறோம், ஆனா அந்த இடத்தில் ஏதோ மயிர்கால்கள்லாம் கூச்செறியுது பாருங்க. மயிர்கால்ல நட்டுக்கிட்டு நிற்கும் சில ரூமுகளுக்குள்ள போனா. அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய பக்திக்காக இறைவன் போட்டோவிலிருந்து வெளிப்பட்டிருக்கிறான். தூணிலும் உளன் துரும்பிலும் உளன் ஒரு தன்மை அனுசரித்த நின் கூற்றிலும் உளன் என்று சொன்னான் பாருங்க. இரண்யகசிபு கேட்கிறான் பிரகலாதனை பார்த்து, டேய் எங்கடா உன் கடவுள்னு கேட்டான். அந்த தூண்ல இருக்கானா? ஆமா இருக்கான்னா. துரும்புல இருக்கானா? இருக்கான். அப்ப நாம நினைக்கணும், தூணை விட மோசமான வஸ்துவா நாம், தூணை விடவா மோசமா போயிட்டோம். அப்ப என்னிலும் இருந்து இறைவன் வருவான் என்று நம்பினான். நாம கும்பிட்டா கடவுள் வருவார். அப்படி வரும் பொழுது வீட்டுக்கு வந்த ஒருத்தர் வந்த உடனே அவருக்கு தாக சாந்தி பண்றதுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோமா இல்லையா? கொடுக்குறோமா? கொடுத்த உடனே என்ன செய்வார்? சாந்தம் அடைந்து குளிர்ந்து போவார். அப்படி ஒரு நாள் ஒரு பொழுதாவது இறைவன் வருவான், உன்னிடத்தில் வந்து தஞ்சம் புகுவான், உன் அன்பை வெளிப்படுத்த வருவான், நீ உன்னுடைய நன்றிக்காக வருவான், நீ என் மீது கொண்ட பற்றுதலும் பாசமும் அன்பும் என் மீது வைத்திருக்கிற அளப்பெரிய நம்பிக்கைக்காக நான் உன்னிடத்தில் வந்து நான் ஒரு சில காலம் வந்துவிட்டு போனேன் என்று அடையாளத்தை காட்டுவதற்குத்தான் பூஜை அறையில் வைத்திருக்கிற நீரானது பற்றி போகிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என் நண்பர்களே. முருகன் உங்கள் வீட்டிற்கு வருவான் என்றால், அங்காள பரமேஸ்வரி உன் வீட்டிற்கு வருகிறாள் என்றால், இறைவன் என்பதை எட்ட முடியாத வஸ்து அல்லது. இறைவன் என்பது எட்டி பிடிக்க முடியாது கிடையாது. இறைவன் சுலபமானவன், அவன் சர்வ சுதந்திரமானவன். உன் அன்புக்கும் உன் பண்புக்கும் உன் தயவுக்கும் உன் கருணைக்கும் அவன் நீ கூப்பிட மாட்டியான் தான் ஏங்குறான் ஒவ்வொருத்தனா. கடவுள் ஒவ்வொருத்தனையும் இவன் கூப்பிட மாட்டானா, மதியான காலை டிஃபனு கூப்பிட மாட்டானா, மதியானம் லஞ்சுக்கு கூப்பிட மாட்டானான்னு ஏங்குற ஐயா.
கடவுள் நீ படுத்து தூங்குறியா, பாதுகாப்பா இருக்கிறியா? கடவுள் உனக்கு பாதுகாப்பா இருக்கணுமா? பக்கத்துல ஒரு பெட்ஷீட்டை விரிச்சிரு, சாமிக்கு ஒரு தலைவாணியை போடு, முருகா நீங்க வந்து படுத்துக்க, ஃபேனை போடு. முருகன் படுத்த அடையாளம் தெரியும். நீங்கள் எல்லாரும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் அல்ப சனம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் மனித குல உத்தமர்கள். இந்த வீடியோ பார்க்கிறவன் அத்தனை பேரும் எல்லாருமே the great man. பூஜை அறையில் வைக்கிற தண்ணீருக்குள்ள இவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. அப்ப தண்ணீர் வைக்கலாம், குடத்தில் வைக்கலாம். இறைவனுக்கு படுக நீங்க படையல் போடுங்க, சுவாமி சாப்பிடுங்க. ஆகையினால இந்த நீரானது இறைவன் பருகிய நீர், அது உங்களுக்கு பிரசாதம். அந்த நீரை எடுத்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்துக் கொள்ளுங்கள். நோயில்லாத வாழ்வு வாழலாம். நிறைய சொல்லலாம். நிறைந்த மனதோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் அநேகம்.